ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என்னிடம் சரணடைந்துவிட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக என் மீது நம்பிக்கை இல்லாமையையே அது காட்டுகிறது. நடப்பது எல்லாமே எனது விருப்பம். நீ வேண்டியதை எல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன். அதனால் என் பிள்ளைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கவலைப்படாதே. உன் வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என் இதயம் இளகாமல் இருக்குமா? ஸ்மரணை உன்னுடையதாக இருக்கையில் என் இதயத்தில் எதிர்வினை ஏற்படாமல் போகுமா என்ன? நான் சர்வமும் வியாபித்து இருக்கிறேன். உனக்கு அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். உன்னுடைய கர்ம வினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் நசிந்துவிடும். என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். என் பிள்ளைகள் எவ்வளவு பெரிய துயரத்தில் இருந்தாலும் என் அப்பா எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்பதை நன்றாக அறிவார்கள். மன சஞ்சலங்களை அகற்றி அமைதி கொள். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கின்றேன். அதுவரை எனது நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழி. நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன். உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறை குறை என்ன என்பதை சூழ்நிலைகளில்தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இவ்வளவு நிகழ்வுகளை நடத்தி வைக்கிறேன். நீ நிச்சயமாக ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்குண்டு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நம்பிக்கையோடு இரு. சர்வ நிச்சயமாக உன் வாழ்வில் இனி நடப்பதெல்லாம் உனக்கு நன்மையாகவே இருக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.